எங்க ஊர்க்காரரு ஷெப்பார்டு மட்டும்தான் அதிரடி காட்டுவாரா? நானும் அதிரடி காட்டுவேம்மா. இப்படி வந்து ரசல் கெத்தா சொல்ற மாதிரி தான் கடைசியில ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து KKR 206 run எடுக்க வச்சுட்டாருங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் KKRக்கும் நடக்கிற மேட்ச்ல KKR toss win பண்ணி, எப்பா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, ஃபீல்டிங்லாம் பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானும் சேசிங்கில் கொஞ்சம் திணறுவாங்க, அதனால நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. குர்பாஸ் சுனில் நரேனோட பார்ட்னர்ஷிப் சும்மா வேற லெவலில் இருக்கும், பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சுனில் நரேனு ரெண்டாவது ஓவர்ல யுத்வீர் சிங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் குர்பாஸும் ரஹானேவும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்லா வந்து கண்டினியூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் பவர் பிளேக்கு அப்புறம் குர்பாஸும் தீக்ஷனாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அப்புறம் ரஹானேவும் ரகுவன்சியும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரஹானேவும் ரியான் பராகோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க வந்தாரு ரசல். ரசலும் ரகுவன்சியும் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ரகுவன்சி ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. அப்பதான் ரசல் இருந்துகிட்டு, யார் வேணா வாங்க போங்க, நான் கடைசி வரைக்கும் நின்று எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு அவர் கொடுத்த இன்னிங்ஸை பார்க்கும்போது நேத்து ரொமாரியோ ஷெப்பர்ட் என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸை பார்க்குற மாதிரி தாங்க வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிரடியாக விளாண்டு பட்டையை கிளப்பிட்டாரு. அவர் கூட ரிங்கு சிங்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் 6 4ன்னு அடிப்பேன் அப்படின்னு அவரும் கொஞ்சம் அதிரடி காட்டி சப்போர்ட் பண்ணனால இன்னைக்கு KKR 20 over முடிவில் 206 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட் பெரிய டார்கெட் தாங்க. ஏன்னா இன்னைக்கு KKRக்கு அடுத்தடுத்து விக்கெட் போகும்போது எங்க ஸ்கோர் கம்மியாயிரும், 200 ரன்னுக்குள்ளதான் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி நேரத்துல ரசல் அதிரடி காட்டினால தான் இவ்வளோ பெரிய ஸ்கோர் வந்திருக்கு. KKR பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கொஞ்சம் ராஜஸ்தானை கண்ட்ரோல் பண்ணா கூட ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனா KKR என்ன பண்ணணும் அப்படின்னா, போன மேட்ச்ல மும்பை எப்படி வைபவ் சூரியவன்சியோட விக்கெட்டை வேகமா எடுத்தாங்களோ அதே மாதிரி KKRும் அவரோட விக்கெட்டை வேகமா எடுக்கணுங்க. ஏன்னா அவர் மட்டும் நின்று அதிரடியாக விளாண்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் KKRனால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. அதனால KKR நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேல எப்படி விக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த மேட்சை KKR win பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஏன்னா போன மேட்ச்ல வேற சூரியவன்சி டக் அவுட் ஆயிட்டாரு. அதனால இந்த மேட்ச்ல பொறுத்தது போதும், நான் பொங்கி எழ போறேன் அப்படின்னு நல்ல ஒரு அதிரடியான இன்னிங்ஸை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.